போடி உஷாரு நான் உஷாரு ஓரஞ்சார உஷாரு
உஷாருனா உஷாரு, ஓரஞ்சார உஷாரு,
போடு உஷாரு நான் உஷாரு.
ஓரஞ்சார உஷாரு. ஓடுறா எம்மா எம்மா. உஷாருனா உஷாரு, ஓரஞ்சார உஷாரு.
வந்தோடனே ஒரு பொம்பளைய பார்த்தோன்னே என்ன ஊரு என்ன பேருன்னு கேட்காம உச்சாருன்னா உச்சாரு, ஓரங்காரன் உச்சாரு. உனக்கு உஷாரு இருக்கிறாங்க, அங்கிட்டு போய் உஷாரா வச்சுக்க வேண்டியதானே.
ஆமா, இவ இவ இவங்க பேரை கட்டி இவங்களுக்கு ஆதாரத்தை கொடுக்க போறாங்க.
யார் யா நீ முதல்ல?
பொம்பளை ஏன் அவ்வளவு சவடால பேசுற?
ஆம்பளை நீ என்ன சத்தம் சவடா நீ பேச வைக்கிற?
ஆம்பளை வச்சாதான் பொம்பளை.
பொம்பளை வச்சதான் ஆம்பளை முதல்ல.
பொம்பளை எந்த வேலை பெரிய ஆளு?
என்ன
பொம்பளை எந்த வேலை பெரிய ஆளுன்ற நீ?
நீ என்ன பெரிய ஆளு?
ரொம்ப அதட்டி பேசுற நீ.
நான் என்னைக்குமே யாரையும் பேசுறது கிடையாது.
ஒழுக்கமா பேசி பழகு.
அது பார்க்காம நாலு நாளா இருக்கு.
கடந்த ஒண்ணும் தெரியாத வந்திருப்பான் பாரு, அவன்கிட்ட காட்டுவான் ரெட்டல் மிரட்டலா உயின்றது.
சரிங்கண்ணே.
என்கிட்ட வச்ச அண்ணனா நீ அண்ணன்னு சொல்லும் போது மிளகாய் வாங்கி அரைச்ச அப்புறமா இருக்கு.
அப்பிக்கு அவனை யாரு வேணாம்னு சொன்னா என்னண்ணே?
நீங்க உண்மையிலே சொல்றேன் பத்தியலா?
கை போடாதீங்க.
ஏன்
கை போட்டாலே இந்த ஆளு எனக்கு சுத்தமா பிடிக்காது.
அப்ப உனக்கு என்ன போட்டா பிடிக்கும்?
கை போட்டானா கை போட்டாட்டி கடன் சொல்ல போறான்னு அர்த்தம்.
நீ நீ கடைன்னு சொல்றவே பார்த்துருப்ப போல இருக்கு.
உம் ம் அமைதியா எந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறதே தெரியுங்க.
முத நல்ல அமைதியா இருக்கியா? அந்த அமைதி ஏன்னா என்னைய கண்டு அவ்வளவு பயம், என்னைய கண்டு பயம் உனக்கு.
இதே வேற விதமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை உரிச்சு உப்பு கண்டப்ப தொங்க விட்டுருப்பேன் நானு. ஏன்னா சரியா எந்த இடமா இருந்தாலும் என்ன பேச போற நீ?
எந்த இடமா இருந்த என்ன வா பேசி பாரு. நீ என்ன பேச நான் என்ன பேசுறேன்னு பேசி வைப்பேன்.
என்ன பேச போற? பெரிய விளக்கண்ண கருப்பேன்.
ஆமா, நீ பெரிய பூனாதை மகன் பிறந்துட்டு இருக்க.
அப்படியே உலகத்துக்கு தகுந்தாப்புல அப்படியே எழுத்து உரைக்க போறீங்களோ நீங்க?
எல்லாம் அடிக்கிறதுல உன்கிட்ட ஆப்பாடி புடிச்சு புடிச்சு தெரிச்சு போயிரும் பாத்துக்க.
இங்க குட்டுனா இடியாப்ப சட்டில வச்சு இடியாப்ப புழிஞ்சு விட்டு போயிருவான்னு வச்சுக்க.
உன்னை போறவெல்லாம் கொப்பத்தா விட்டு உள்பாட கொஞ்சம் வரும் பாத்துக்க.
உனக்கு குடுக்கறக்குள்ள கொப்பை விட்டு நான் தச்சனா உள்ளா இல்லாமலேயே போயிரும். முதல்ல
உன்னை குத்து குத்து குத்தி கூட போட்டு நொழுக்கு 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 பாத்துக்க.
குடுக்கறக்குள்ள குன்ன குறைக்க அண்ணன் இருக்கிற கோவிந்தா கோவிந்தான் தொங்குவ.
அம்மாவோட வாயை பண்ணல பண்ணி வாய.
பன்னிய பத்தி பேசாதீங்க. பன்னி எத்தனை குட்டி போடும்?
அடே பண்ணி பழ குட்டி போடும்.
பன்னி பல குட்டி போடும். மாட்டிடாத, குட்டி போட வச்சுருவேன் உன்னைய.
நீ போட்டுக்கிறாத. யாரு குட்டி நான் போடுறேன், நீ போடுவ.
ஐயா விட்டு மூக்க பத்தியெல்லாம் சனகராஜ் விட்டு
சொல்லு சொல்லு.
என்ன சுண்டி மாதிரி இருக்குன்னு.
அம்மாவோட கண்ணை பாருங்க, அம்மாவோட கண்ணை பார்த்தீங்களா? சந்தையில வித்தாடு போக சொச்சாடு முடிக்க வரதா.
ஆமா, அப்படிதான் முழிப்பேன்.
இப்ப பாயில அப்ப பாயில.
ஏ வாயை மூட்டு கிளம்பியா முதல்ல.
ஆமா, என்ன பெரிய நீ அதிகமா தான் பேசுவேன்.
அதிக பிரச்சனை பேசாம ஒரே ஆட்டி மூக்கு தெரிச்சு போயிடலாம்.
அடிக்கணும் அடிச்சுட்டு போ.
என்னத்தை அடிச்சு விட்டு போ.
ஒரே ஒரு வாட்டி மண்டை அடிச்சா மகத்துக்கு காப்பாடுவ.
நீ என்ன பண்ண போற? இவ்வளவு சத்தம் போட்டு பேச என்ன பண்ணுவ?
நான் சத்தம் போட்டு பேச முடிஞ்சா பேசி ஜெயிச்சு பாரு.
சபையில முதல்ல எப்படி நாகரிகமா பேசாம அப்படி தெரிஞ்சு பேசி
சபை அறிந்து பேசி சமயம் அறிந்து பேசி சிலர் பேசாதுன்றீங்க.
பேசாம இருந்தா உனக்கு காஞ்சிரங்குளத்துல காசு கொடுத்துருவாங்களே.
ஆனா பேசுற இடத்துல பேசிட்டு ஆகணும்.
எல்லா இடத்தையும் பேசணும்னு அவசியம் கிடையாது, சரியா?
ஆம்பளை பெருசுன்னு ஆயிரம் பேசுவேன்.
பொம்பளை பேசுனா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேசுவேன்.
இப்ப ஆம்பளை பெரியால் என்னால காஞ்சன கோலத்தை நிரூபிக்க முடியும்
பொம்பளை பெரிய ஆளும் காஞ்சிரங்குளம் மேல என்ன காமிக்க முடியும்?
உண்மையிலேயே.
ஆமாங்க,
இப்ப உண்மையிலேயே ஓவர் கண்டு அதிகமா உட்காந்துருக்காங்க.
அதிகமா உட்காந்துருக்காங்க.
ஆனா இப்ப ஆம்பளை பெருசு நான் நிரூபிச்சு காட்டவா?
சரிங்க,
பங்காளிகளா தன்மான சிங்கங்களா, ராதா செல்வின்ற பொம்பளை பிள்ளைகிட்ட நம்ம தோத்து போயிடக்கூடாது. ஆம்பளை சோற கை தட்டுங்க பங்காளிகளா. நன்றி நன்றி வணக்கம். போய் ஜெயிக்க போறான். இப்ப ஓவர்க்கம் தான் அதிகமா உட்காந்துருக்காங்க.
ஆமா உட்காந்துருக்காங்க.
ஓவர்க்கம் கை தட்ட வேண்டாம், விசில் அடிக்கிறது அநாகரிகம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க.
நம்ம நிறைவுலத்த ஐயனாருக்கு கருப்பசாமிக்கு பொங்க வச்சா என்ன செய்வாங்க?
குழவை போடுவாங்க.
எங்க பங்காளியா
போடுங்கத்தா, குழவைய போடுங்கத்தா.
மாடு புடி மாடு ஆம்பளை ஜெயிச்சிருக்கா.
என்ன இப்படி இப்படி உட்கார்ந்துருந்தீங்கன்னா அப்புறம் மானத்தை மாட்டை விட்டு தான் ஏறுவேன்.
காஞ்சரங்களை ஆம்பளை ஜெயிச்சு
ஏய், குழவெல்லாம் எங்களுக்கு போட வராது.
இல்ல எம்பிட்டு பேர் உட்காந்துருக்காங்க.
கும்பி அடிக்கும் போது மட்டும்தான் நாங்க குழவை போடுவோம்.
சரி ஏம்மா எம்பிட்டு பேர் உட்காந்துருக்காங்க.
நீ நல்ல மனுஷன், குழவை போடு பார்ப்போம். ஆமா, ஆ ஒரு ரெண்டு குழவை போடுங்கத்தா.
ஒரு குலவை சொல்லு, ஒரு ஆளை போட சொல்லு.
அட போடுங்கத்தா. பூராட்டி நாடகம் பார்த்துக்கிட்டு இழுச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிய.
இப்ப தெரிஞ்சு வச்சா
போடுங்கத்தா. சையே,
ஏம்மா இப்ப பாரு, இவ மக்கள் மத்தியில விட்டுரு மேடையோட வச்சுக்குவான்.
சரிங்க. ஆ கை தட்டுவீங்க, விசில் அடிப்பீங்க.
நான் ஆம்பளை கை தட்டுவேன், விசில் அடிப்பேன். நீ பொம்பளை, நீ குலவோடு.
ஆமாங்க, எனக்கு போட வராதுங்க. அந்த போட்டாங்கல்ல உன் வாயில வாழைப்பழத்தைய தள்ள நல்லா போட்டா.
யார்த்தா போட்டது?
ஆ அந்த வருது இல்ல, அப்புறம் என்ன பத்தாத உனக்கு?
சாவாசியா. உண்மையிலேயே மனசார பாராட்டேன். காஞ்சிரங்குளத்துல கேட்டது வராம கொஞ்ச நேரம் கழிச்சு குல பெண்கள் மானத்தை காப்பாத்துற குல ஓட்டிவாரு.
ஆமாங்க, சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம். அதுலயும் அங்க நாலு ஆத்தாவில எப்படி குல ஓட்டுறா தெரியுமா?
ஆமா, சூப்பரா போட்டாங்க. ஏய், அப்படின்னா என்ன அர்த்தம்?
கூட்டத்துக்கு சமாளிக்கிறாங்களா?
என்னன்னு?
ஏங்க நீ கூட ஓடு.
ஆ ஏய்,
ஏன் ஆம்பளை நான் கூட விட மாட்டோமா?
எப்படி போடுவ?
நாங்களாம் தண்ணியை போட்டு அடிச்சாம ஆரம்பம்.
எப்படி? ஏய், தண்ணி போட்டு நாகரிகம் முதல்ல நாட்டுக்கு முக்கியம் இருக்காங்க, சரியா?
தண்ணி போட நாகரிகம் பேசுறேன். சரி இப்ப பேசுறேன் இல்ல
ஒரு குடிகாரனை திருத்துறது யாரோட கையில இருக்கு தெரியுமா? கட்டிக்கிட்ட கண மனைவி எங்க கையில தான் இருக்கு.
குடிகாரன் சொல்லாத,
உங்களை நல்லவனாக்குறதும் தீயவனாக்குறதும் எங்க கையில தான் இருக்கு. முதல்ல
ஆம்பளையில குடிகாரங்கன்னு சொல்லாதீங்க.
போடா குடிகார வெண்ணாடு கூட பேச வேண்டாம்.
ஆம்பளைகளுக்கு பேரை மாத்திட்டாங்க.
என்ன பேரு?
எங்களுக்கு பேர் குடிகாரங்க கிடையாது, மது பிரியர்கள்.
வேற? ஆஹா,
அப்படி வச்சுட்டாங்க. நீ இவ்வளவு பேசுற இல்ல சுருக்கமா கட்டுமுட்ட ரெண்டே வார்த்தை.
ஆமாங்க,
இப்ப நான் கேட்கிற குடிச்சவன் பெரிய ஆளா படிச்சவன் பெரிய ஆளா?
நான் படிச்ச இளைஞர்களுக்கு தான் மதிப்பு மரியாதை நான் சொல்றேன்.
குடிச்சவங்க தான் பெரிய ஆள் நான் பேசுவேன்.
படிச்சவங்க தாங்க பெரிய நான் சொல்றேன்.
குடிச்சவங்க நிரூபிச்சு காட்டவா?
நான் படிச்சவங்க எப்படி நிரூபிப்பீங்க?
நிறைய படிச்சிருப்பாரு, நடு ரோட்ல போயிருப்பாரு, அறப்பாடி லாரி வேகமா வரும், வந்து சட்டான்னு பிரேக் போடுவாரு.
படிச்சிருப்பாரு, நடு ரோட்ல போயிருப்பாரு. ஆமாங்க. ஆ யார பாப்பாரு?
பிரேக் போட டிரைவர் யாரை பார்த்து சொல்லுவாரு? படிச்சவனை வச்சு பார்த்து சொல்லுவாரு.
என்னன்னு?
அண்ணா எலிச்சாப்பிட உக்காளி நீச்சாக ஏ வேண்டியா கிடைச்சி ஓரமா புடைய வெண்ணின்றாங்க படிச்சவங்களை.
ஆ ஆ ஆ
இதே நம்மால் குடிச்சாலு தண்ணியை போட்டுட்டு தெற்கால மேற்கால வடக்கால நாம் பிறந்தது கிழக்கால ஒரு அப்படியே வந்துவா. ஏய் ஒக்கா குடலு ஏ உக்காத்தா குட்டா தட்டுக்கு ஏ நாங்களா அப்படி வந்தா போதும்.
ஆ ஆ ஏன் அந்த பக்கத்து நிக்குது லாரி?
வர்ற லாரி ஒரு கிலோமீட்டர் தூரத்துல அங்கேயே நிக்க ஆரம்பிச்சிடும். டிரைவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன சொல்றாரு?
தலைவரே காலையில ஆரம்பிச்சாச்சா நம்மளுக்கு போட போடா.
ஆ
இல்ல தலைவரே நீங்க போங்க, நான் அப்புறம் போய்க்கிறேன். இதுல ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ என்ன?
படிச்சவனுக்கு கிழிச்சா பட்டம், குடிச்சவனுக்கு தலைவர் பட்டம்ன்றதை விட நாங்கெல்லாம் உண்மையை தான் பேசுவோம்.
ஆ
குடிச்சவங்க ஏன்னா குடிகாரர்களும் குழந்தையும் ஒண்ணு.
என்னன்னு? எப்படி?
பிறந்த குழந்தை எப்படி அமனக்குண்டியா கிடக்குமோ அதே மாதிரி தண்ணியை போட்டு எங்கன்னா அமனக்குண்டியா கிடப்போம் எங்களுக்கே தெரியாது.
ஆ
சுதந்திர பறவைகளம்மா நாங்க.
அத குடிக்கிறதுக்கு கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி மூணு கை குடிச்சிட்டு போயிடலாம்.
அதையும் குடிப்போம்.
ஏன்?
போதை ஏறுமா?
ம் நீ மனுஷனே கிடையாது.
காந்தி ஜெயந்தி கடையில பண்றதுக்கெல்லாம் வேலையில காலையில பிளாக்ல காலையில பிளாக்ல இருநூத்தி ஐம்பது ரூபா போட்டு எதுக்கு வாங்கின? ஆத்தா கொண்டு
ஏய் காலி பண்ணிய முதல்ல சவடா பேசிட்டு இருக்க ஒரு பொம்பளை கிட்ட என்ன பேச சொல்ற?
ஆமா அதான் பேசுவான். இப்ப நீ பேசுங்க.
என்ன பேச சொல்ற? கைய விட்டு ஆட்டாத முதல்ல. குடிச்சவங்க குடிச்சவங்கிறீல, குடிக்கிறதுக்கு யாரு காரணம் சொல்லுங்க பாப்போம். குடிக்கிறதுக்கு யார் யா காரணம்? நீங்க தான் காரணம்.
இப்ப பேசு, நியாயமா பேசுறீங்க.
உண்மைதானே?
ஆமா ஆமா.
நாங்க எதுவும் குடிக்க சொல்றோமா?
அம்மா
குடும்பம் நடத்துறதுக்கு என்ன தேவை? பணம் தானே முக்கியம். இந்த பணத்தை சம்பாரிச்சு ஒயின் ஷாப்ல குடுக்குற உனக்கு என்னடா மரியாதை? அந்த வக்கத்தை பையனை வாங்கி குடிக்க விதியத்தை பயமான பொம்பளையில எழுப்பி விடுறது நாலு மணிக்கு விட்டத்துல ஏறி காலத்துக்கு வச்சுக்கிட்டு பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா அப்படின்னு போட்டு அலசு அலசுன்னு அலசி உனக்கு நாங்க சோத்தை வடிச்சு குழம்ப வச்சு நாற்பது வகை கூட்ட வச்சு உங்களுக்கு நாங்க பகுமானமா எல்லாத்தையும் பணி வேலை பண்ணி உங்களை அனுப்பிச்சு விட்டோம்னா முக்கு ரோட்ல உட்காந்துக்கிட்டு முக்கி விட்டு மூத்திரத்தை வாங்கி குடிக்கிற மாதிரி குடிச்சு போட்டு பொண்டாட்டி ஏத்துக்கு போட்டு ஊமை குத்தா குத்திக்கிட்டு கிடக்குற. இதுல படிச்சவங்களுக்கு வெண்ண பட்டம், குடிச்சவங்களுக்கு தலைவர் பட்டமா?
ஆம்பளை குடிக்கிறோம்ன்றீங்களே, ஒரு ஆம்பளை ஏன் குடிக்கிறான்?
எதுக்குடா குடிக்கிற? ஏன் குடிக்கிறீங்க?
இப்ப சொல்றேன் பாரு.
என்ன
வீட்டுல இருக்க பேயின்ற பொண்டாட்டிய சமாளிக்கணும்னா பிசாசுன்ற சாராயத்தை குடிச்சா தான் சமாளிக்க முடியுது.
யார சொல்றீங்க?
வீட்டுல போனா ஒக்கா அப்படி வேண்டாம், நோத்தா அப்படி வேண்டாம், தொங்கச்சி வேண்டாம். இதுல ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க?
இந்த அரசாங்கம் நாங்க குடிச்சதுனாலதான் இந்த அரசாங்கத்துக்கே வருமானம்.
ம் ஓ
அது உங்களுக்கு இலவச பஸ் கொடுத்துட்டாங்க, ஆனா எங்களுக்கு பத்துக்கு பத்து ரூபாய் ஏத்திட்டு போயிட்டாங்க.
ஆமா.
என்ன பண்ண சொல்ற? ஆனா இதுல ஒரு இந்த அரசாங்கத்தோட தெரியுமா, நீங்க பிள்ளை பெத்தா உங்களுக்கு எத்தனை மாசம் ஆகுது?
எங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்.
உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தர்றாங்க.
ஆமா,
எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், ஏன் ஒரு இர ஒரு இருநூறு ரூபா கோடி ரூபாய் கூட கொடுக்குறாங்கல்ல.
எதுக்கு உங்களுக்கு? எதுக்கு உனக்கு இருநூறு ரூபாய்?
உங்களுக்கு உதவி செய்யணும்ல.
கஷ்டப்பட்டு பெற்றது நாங்க, அதோட வலி வேதனை என்னன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு தெரியுமா?
பரவாயில்ல, உண்மையிலே கைவிடு. பத்து மாசம் நீ வந்து பிள்ளை பார்க்கறியல்ல, செவத்துல ஒரு பிள்ளை பார்க்கறியா?
ஆமா, ஆ
ஆம்பளை நாங்க உதவி பண்ணாதான் நீங்க தாய், இல்லை என்றால் பெய்.
என்னத்த?
நான் கேக்குறேன் சுருக்கமா, இப்ப ஆம்பளை பிள்ளை வைக்க முடியாதா?
ஆ ஆ
நாங்க பிள்ளை வைக்கிறோம், எங்களால பிள்ளை வைக்க முடியும்.
வைக்க முடியாதுங்க. ம் எப்படி எப்படி வைப்பீங்க?
மத்தவங்களை விட்டு என்னோட வச்சுக்க, நான் பிள்ளை வச்சு காட்டுறேன். இப்ப இந்த நிறைஞ்ச மேடையில நீ பிள்ளை வைக்க எத்தனை மாசம் தேவை?
ஆ பத்து மாசம்.
எனக்கு பத்து மாசம் வேணாம்.
ஆ
நிறை குலத்து ஐயனார் மேல சத்தியமா சொல்றேன், நிபந்தனையோட சொல்றேன், அரை மணி நேரத்துல இந்த மேடையில இப்பயே பிள்ளை வைக்க போறேன்.
சத்தியமா ஆ எப்படி அரை மணி நேரத்தை பெப்பீங்க? உருவம் கிருவம் தெரியணும்ல.
அதான் காரணம், அதுக்குதான் நிபந்தனை சொன்னேன். என்ன நிபந்தனை?
ஆ என்னென்ன?
நீ பிள்ளை வைக்கணும்னா உன்னைய நான் கர்ப்பமாக்கணும், அப்பத்தானே பிள்ளை வர முடியும்.
ஆமா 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 ஆமா.
இப்ப நான் பிள்ளை வரணும்ல, நீ என்னை கர்ப்பமாக்க நான் பிள்ளை வர்றேன்.
ஏய் ஏண்டா இழுச்சு அப்படின்னா
இருக்க ஆம்பளையில கூட கர்ப்பமாக்க நாங்க அப்புறம் பிள்ளை வர்றேன். நான் மாட்டேன்னு
முகரைய பத்தியா? கர்ப்ப பையங்கிறது எங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கு.
கர்ப்ப பையில கவலைப்படாத, காஞ்சன குளத்துல சுருள் போய் கேரி போய் வாங்கி வச்சு கூட பிள்ளை வைப்ப.
ஏய் நீங்க இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
பிசினஸ். என்ன பிசினஸ்?
ஆமா சேர்ந்தே பண்ணுவோமே.
சேர்ந்து பண்ணுங்களா?
ஆமாங்க.
இந்த சொல்லுவா ஆத்தோரம் கொடிக்காவா
ஆமா.
ஆத்தோரம் கொடிக்காலா
அரும்பரும்பா வெத்தலையா
அரும்பரும்பா வெத்தலையா
ராதா செல்வி நான் போட்டாலும் சொலக்குபடி
ராதா செல்விய போட்டாலும் சமக்கு மணி
அடி பொம்பளைய நினைப்பு வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாடி
ஓனா மோனாடி புதுக்கோட்டை கோயில தாண்டி அடியே ராதாண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி ஓனா மோனாடி புதுக்கோட்டை கோயில தாண்டி. அப்படியே ஆ
விட மாட்டேன்ல. கருமேக கூந்தலுக்கும் ஓ கால் கொலுசி சத்தத்துக்கும்
கருமேக கூந்தலுக்கும் உன் கால் கொலுசு சத்தத்துக்கும் வடிமான வடிவழகி
அடி வடிவான வடிவலை ஓ வான்குயில் சத்தத்துக்கும் சொக்கநாதா சொக்கநாதா நம்ம சோழி வாப்போம் சொக்கநாதா.
சொக்கநாதா சொக்கநாதா இப்ப இங்க வந்து முக்குறடா. ஏய் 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 ஏய்
நாட்டுக்கு நாட்டு மட்டே நம்ம ரெண்டும் ஜோடி மட்டே.
நம்ம ரெண்டு ஜோடி மட்டே உன்னைய கூட்டிட்டு போயிட்டாலும்
உன்னை கூட்டிக்கிட்டு போயிட்டாலும் கோடி சொன்ன கை கொடுக்கும் விவரம் கொட்டி விடல, உன்னை விட்டு இவர விடல.
பட்டி விடல ஒன்ன விடிய வர தொடல.
அதனால கம் டு the point.
மாமா பாருவே பாருவே.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. What is your name?
என் பேர் ராதாசெல்வி. உங்க பேரு?
உங்க பேர் ராதா செல்வி, என் பேர் கிருஷ்ணகுமார்.
உங்க பேருங்க? கிருஷ்ணகுமார்.
ஓதணும்னு ஆசைப்பட்டீங்க, அப்புறமா வாங்க.
ஆ, ஏற்கனவே ஒரு குழலை ஊதி கொடுத்தா நான்
அதுதானே அதுங்க நீ நாலு சட்டை போலாங்க. என் கண்ணு, என் மூக்கு, என் பல்லு, அடி ராசாத்தி. அடி என்னடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி. அடி என்னடி ராக்கே, அடி என்னடி ராதாசெல்வி பல்லாக்கு நெளிப்பு ஓ நெஞ்சு குலுங்கு லவக் லவக் லவக். சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பத்தியில கண்ணாடி எடுத்து கையோடு கட்டிவிடவா. என் அத்தை மெத்த நான் குத்த இவ கத்த கொத்தோட்டி முத்து சரமோ. அடி என்னடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு உணஞ்சு கொள்ளுங்க.
எங்கட்டும்னா?
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானம் தெய்வான சக்கலத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளனமா அது தினசரி நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுத்து ரெண்டு கையோட இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு ரசாத்தி கல்யாண வைபோகமே. B B B B B டும் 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 B B B டும் டும் B B B டும் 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 B B B B டும் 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 பி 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 டும் டும் பி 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 டும் டும்.